அமைச்சர் உள்ள வந்துட்டு நவுத்திங்க. அமைச்சர் வந்த பிறகு நவுத்தி போடு.
முன்னாடியா?
இல்லை இல்லை, முடிஞ்சு நவுத்தி சொல்கிறேன். வந்துட்டாங்களா?
வராங்க.
என்ன அமைச்சர் வந்துட்டாங்க? என்ன?
ஒரு மணி நேரம் பேசினாங்க சிஎம், ஒரு மணி நேரம் பேசினாங்க பிரஸ் மீட்டு சென்னையில்.
ஏன்னா அவள் தான் வணக்கம்.
ஒரு
ம் தள்ளிட்டேனா? ஐயனை சுத்தியே தள்ளிட்டாங்க.
வாங்கடா, சும்மா இல்லை, எல்லாம் லைட் போட்டு.
அண்ணா, அந்த பாக்ஸ் கொஞ்சம் நோக்கி வை, நான் நிற்கும். நான் அப்பயே சொன்னேன்னா உன் மைக் சென்டரில் வைங்க, நான் போக மாட்டேன் சொன்னேன்னா.
லண்டன் போயிட்டு வந்தீங்க, அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க. கேளுங்க, நீங்க போய் வந்தீங்களா, விவசாயத்தை பத்தி என்ன சொன்னீங்கன்னு கேளுங்க.
எல்லாரும் அப்படியே போகிறாங்க. என்ன உட்காருவாங்களா? அவங்க எப்படி வந்தாலும் நம்மளே சரவணன் மேயர்.
நெல் விவசாயிகள் என்ன மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி கையாளுறாங்க
அவர்
இருக்கிறதுலே மதிப்பு கூட சீனா
எல்லா
எல்லா அமைச்சரும் போகிறதுக்கு இவர் மட்டும்தான் போறாரு.
மைக் மட்டும் சைடில் ஆடியோ ரொம்ப மைக் தூரமாக இருக்கு.
இது யார் உன் கலைஞர் டிவியா?
ஆடியோ கிளாரிட்டி வரும். அதில் மைக் ரொம்ப தூரமாக இருக்கு.
உனக்கு மைக் இருக்கா? நான் என்ன
ஈஸியாக இருக்கு எனக்கு ஆடியோ, அவ்வளோதான்.
யோ ஓ அதே பார்த்து
நாங்கள் கொஞ்சம் பின்னாடி வேணாங்க, பரவாயில்ல வருது.
மேயர் இருக்கா?
ஆ
மேயர் இருக்காங்களா?
சேர்
ஓ,
சேர் எடு.
எல்லாம் வந்தாச்சா? ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இன்னும் எத்தனை மணிக்கு இருக்கு? எடு எடு சீக்கிரம் எடு. ஒரே ஆள் இவ்வளோ டிவியா? ஓகே.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இன்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையின் முழக்கத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இது எதிரொலிக்கின்றது. நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் இந்த செய்தியாளர்கள் மூலமாக, ஊடகம் மூலமாக நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையில் 45 நாட்கள் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு நகரமும் பூத்து வாரியாக என தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை ஒலிக்க நாங்கள் களத்தை தயார்படுத்தியிருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானத்தை காத்திட தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் இணைக்கின்ற பணியில் கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் முழுமையாக ஈடுபட்டு நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நிகழ்வு வாயிலாக உறுதியை அளிக்கின்றேன். ஏனென்றால் தமிழ்நாட்டுடைய வரலாறை நாட்டுக்கு தெரியப்படுத்தக்கூடாது என்ற உணர்வில் ஒன்றிய அரசு தீவிரமாக இருக்கின்றது. தமிழ்நாடு கிட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டு தமிழ் மண்ணில் வாழ்ந்தவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். உலோகமும் சரி, இரும்பையும் அனைத்தையும் கண்டுபிடித்து நாகரிகமாக இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றார்கள், வளர்ந்திருக்கின்றார்கள். அந்த அந்த அதை மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது என்ற ஒரு சூழ்ச்சி காரணமாக சூழ்ச்சி அரசு ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஒன்றிய அரசுடன் இங்கே உள்ள எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் மக்களுடன் கூட்டு சேர்ந்து மண், மொழி, மானத்தை காப்பாற்றிட நாங்கள் உறுதியுடன் பணியாற்றுகின்ற பணியை இன்று கடலூர் மாவட்டத்தில் துவக்குகின்றோம். இன்றைய தினம் இந்த கூட்டம் இங்கே செய்தியாளர் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். ஒவ்வொரு பூத்து வாரியாகவும் ஒவ்வொரு கிராம வாரியாகவும் வீடு வீடாக சென்று நாங்கள் உறுப்பினர் குடும்பங்களை, தமிழ் குடும்பங்களை இணைக்கின்ற பணியில் முதற்கட்டமாகவும், அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அங்கே அவர்கள் அனுமதி பெற்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற போது நாங்கள் அவர்களை உறுப்பினராக ஆக்கின்ற பணியும் நாங்கள் செய்திடுவோம்.
தமிழ்நாட்டினுடைய இந்த முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று மக்கள் தனிநபர் பலன் பெறுகின்ற ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் ஆட்சிகள் பல கட்சிகள் ஆண்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் தனிநபருடைய வருமானத்தை தனிநபருக்கு யாரும் செய்திடவில்லை. அங்கே யார் சத்தம் போடுறாங்க பாருங்க. ஆக தனிநபர் பலன் பெறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சியை முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக மகளிர் உரிமை திட்டம், அதன் மூலமாக 1,15,00,000 மகளிர் இங்கே உரிமை தொகை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இது கடந்த ஆட்சியில் இதுவரை செய்யப்படாத ஒரு திட்டமாகும். ஒவ்வொரு குடும்பமும் மாதம் 1000 ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மகளிர் பேருந்து, ஆக விடியல் பேருந்து மூலமாக இலவசமாக பயணம் செய்கின்ற வழிமுறை கடந்த ஆட்சியாளர்கள் செய்யாத சாதனையை செய்திருக்கின்றார்கள். அதே போல் இந்த ஆட்சியுடைய இப்போ பள்ளி மாணவர்கள் காலை உணவு திட்டம் கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் மாணவர்கள் காலை உணவு திட்டம் மூலமாக மாணவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது கடந்த ஆட்சியாளர்கள் செய்யாத சாதனை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் இல்லம் தேடி மருத்துவம் கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு பலன் பெறுகின்ற அளவுக்கு அந்த திட்டம் கடந்த ஆட்சியில் யாரும் செய்தில்லை, அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மக்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் சொல்லி மக்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களிடத்தில் எடுத்து கூறி ஒரே கூட அங்கே இங்கே தங்களுடைய உறுப்பினர் அவர்களுடைய இசைவு பெற்று வீடு தேடி வீடு சென்று நாங்கள் அந்த மூலமாக நாங்கள் உறுப்பினராக கழகத்தில் உறுப்பினராக இதையெல்லாம் அவர்கள் ஒற்றுக்கொண்டு இந்த திட்டத்தையெல்லாம் விட்டு அதை சுட்டிக்காட்டி அவர்களை அவருடைய உறுப்பினர் எங்கள் கழகத்தில் உறுப்பினராக ஆக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைப்போம். அவர் இசைவு கொடுத்தால் அவர்கள் அந்த உறுப்பினர் படத்தை சேர்ப்போம். ஆக அந்த பணிகளை அதே போல் இந்த சாதனைகளை இந்த தினம் நாங்கள் செய்த சாதனைகளை கூறி மக்களை இந்த குடும்ப ஒரு அணியில் சேர்க்கக்கூடிய பணியில் நாங்கள் தீவிரமாக செய்கிறோம். நாட்டையும் நாட்டை தமிழ் மண்ணையும் மானத்தையும் ஆக காப்பாற்றுகின்ற வகையில் ஓரணியில் சேர்வோம் என்ற கருத்தை கூறுவோம். ஆக அந்த ஓரணியில் சேர்ப்போம். அடுத்த கட்டமாக விருப்பப்படுகளை உறுப்பினராக ஆக்குவோம். ஆக இந்த மாவட்டத்தில் Cuddalore மாவட்டத்தில் 60% வாக்காளர்களை 60% குடும்பங்களை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய செய்த சாதனைகளை நாங்கள் கூறி அவர்களுடைய இசைவு பெற்று உறுப்பினராக நாங்கள் அதை அமைத்திடுவோம்.
அதுக்காக தான் இந்த கூட்டத்தை நாங்கள் பற்றோம். இந்த முதல் கட்டமாக இன்றைய தினம் செய்தியாளர்களிடம் உங்களிடம் கருத்தை தெரிவித்து உங்களிடத்திலிருந்து நாங்கள் இந்த எங்களுடைய ஓரணியில் சேருவோம் என்ற திட்டத்தை நாங்கள் உங்களிடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் சேர்த்துருக்கீங்கண்ணா உறுப்பினர்கள்?
இப்போ தான் ஆரம்பிக்கிறோம்.
நம்ம இதில் இலக்கு சொல்லுங்க.
அதான் சொல்ல 60% வாக்காளர்களை 60% பேர் நாங்கள் உறுப்பினராக ஆக்குவோம் என சொல்லுகின்ற ஒவ்வொரு பலன் பெற்றவர்கள், அதை அங்கே நாங்கள் பலன் பெற்றவர்கள் இந்த அரசின் மூலமாக ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வீட்டு ஏதோ ஒரு பலன் இங்கே அவர் பலன் பெற்றிருப்பார்கள். மாணவர்கள் இலவசமாக இங்கே அவர்களுக்கு கல்வி அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தவ புதல்வன் திட்டம் மூலமாக அம்மா அங்கே இலவசமாக அந்த பணம் பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல் புதுமை பெண் திட்டம் மூலம் திட்டம் அதை ஒரு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மகளிர் உரிமை கூட்டம் பணம் பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு இதையெல்லாம் நாங்கள் சொல்லி மக்களிடம் கூறி கருத்துக்களை கூறி இசைவு பெற்று உறுப்பினராக ஆக்குவோம். ஏன்னா மொழிக்காக போராட்டம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இந்த தினம் ஆட்சியாளர்கள் கொண்டு செல்லுகின்றார்கள். ஆட்சியில் இப்போ நாம் இருந்தாலும் ஆட்சியில் இருந்து நாம் இங்கே போராடக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நாம் போராட்ட களத்திலே நாங்கள் நிற்கக்கூடிய நிலையில் இந்த ஒன்றிய அரசு தள்ளுகின்றது. மாணவர்களுடைய கல்வியிலும் கையை வைக்கின்றார்கள், மாணவருடைய கையிலும் கல்வியிலும் கையை வைக்கின்றார்கள். நிதி ஒதுக்கீடு செய்வதிலும் பாராபட்சம். ஆக GST என்கின்ற ஒரு கொடுங்கோல் பணி பார்வை. ஆனால் இந்த மற்ற மாநில சொன்னால் இந்த மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குற அது அவங்களுடைய ஆதரவு பெற்ற ஆட்சியாளர் கொடுக்கின்ற நாம் அதிகமாக நிதியை வசூல் செய்து கொடுக்கின்றோம். ஆனால் பலன் பெறுவது மற்ற மாநிலங்கள். அவருடைய ஆதரவு பெற்ற உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நீதி, பீகாருக்கு ஒரு நீதி, ஆந்திராவுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி. இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வோம். இதெல்லாம் சேர்த்து நாங்கள் ஓரணியில் சேர்க்கக்கூடிய பணியை நாங்கள் செய்திடுவோம். மீண்டும் மீண்டும் நாம் இங்கே மொழிக்காக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்தி பேச வேண்டும், பல மாநிலங்களில் இந்தியை பேச வேண்டும் கட்ட அவரவருடைய மொழியை விட்டு விட்டு அவர்களுடைய இந்தி மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பால் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக வெளிநாடுகளெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் படித்த மாணவர்கள் ஆங்கிலம் கற்று ஆங்கில அறிவு பெற்று அதிகமாக வெளி அகில வேலை வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடியவர்கள் தமிழகர் தான். எல்லாம் இருமொழி கொள்கை காரணமாக அவர் ஆங்கிலம் பெற்ற காரணத்தால் வடநாட்டில் உள்ளவர்கள் அங்கே செல்ல முடியவில்லை. வடநாட்டில் இருக்கின்றவர்கள் அதிகமாக வெளிநாடுகளில் பயணம் அவர்கள் இங்கே நம்ம நாடை நோக்கி வருகிறார்கள்.
நம்ம நாட்டை படித்தவர்கள், படித்த இளைஞர்கள் வெளிநாட்டில் சென்று சாப்பாடு காரணம் ஆங்கிலம். வட மாநிலத்தில் ஆங்கிலம் பயிலாத காரணத்தால், இந்திய மொழியை நம்பியிருக்கிற காரணத்தால் அவர்களால் வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அவர்கள் இப்போது இப்போ வேலை சேர்ந்த இங்கே சின்ன சின்ன வேலைகள் செய்வதற்கு இங்கே நம்ம நாட்டை நோக்கி வருகின்றார்கள். காரணம் அந்த படிப்பறிவு இல்லை. இந்த படிப்பறிவு அவர்கள் இல்லை, கற்றல் அறிவு. நம்முடைய கற்றல் அறிவு இருக்கின்ற காரணத்தால் வெளிநாடு செல்லக்கூடிய இளைஞர்கள்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய அளவுக்கு தகுதியை பெறுகின்றார்கள். ஆக அத்தகைய இப்போ நம்மெல்லாம் நம்முடைய உரிமைக்காக போராடக்கூடிய நிலைமை ஒன்றிய அரசு நம்மிடம் தள்ளிவிட்டார்கள். ஆக அதே போல் நாளைய தினம் 2ஆம் தேதி அன்று இரண்டாவது கட்டமாக பொதுக்கூட்டம் சிதம்பரத்திலே நடைபெற இருக்கின்றது. பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. ஆக மாவட்ட அளவில் உள்ள அவர்களும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் இருந்து சிதம்பரத்திலே அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கின்ற கூட்டம் நடைபெற இருக்கின்றது. மூன்றாவது கட்டமாக ஜூலை மாதம் 3ஆம் தேதியிலிருந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும், நம்ம மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடிகளிலும் பூத்துகளிலும் ஒவ்வொரு பூத்து வாரியாக நாங்கள் இங்கே இது பண்ணோம். ஒன்றிணை ஓரணி தமிழ்நாடு என்ற பயணம் தொடரும். ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தோடு ஒத்துப்போகும் குடும்பத்துடன் தங்களின் ஆதரவை பதிவு செய்யலாம். கூடுதலாக திமுகவுடன் இணைய விருப்பம் உள்ளவர்கள் செயலி மூலமாக பதிவு உறுப்பினராக பதிவு செய்யலாம். அதான்.
சிஎம் விசிட் வர்றாரு.
வருகின்ற 14ஆம் தேதி அன்று முதல்வர்கள் சிதம்பரம் வருகின்றார்கள். அரசு விழா 15ஆம் தேதி காலையில் அரசு விழாவில் கலந்து கொள்கிறார். முக்கியமாக தலைவர் இளையபெருமாள் அவருடைய மணி மண்டபம் அதை திறக்க இருக்கிறார்கள் 15ஆம் தேதி காலையில். அதைவிட உங்கள் தொகுதி ஸ்டாலின் என்ற திட்டத்தில் அந்த திட்டமாக அந்த நிகழ்ச்சியும் கலந்து கொள்கிறார்கள்.
வெளிநாடு பயணம் எப்படி சார் இருந்தது? வெளிநாடு பயணம் என்ன மாதிரி பார்த்தீங்க? அந்த மாதிரி என்ன மாதிரி பார்த்தீங்க? இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க?
என்ன தகவல்?
அதான் ஒரு ஒரு வெளிநாடுகளில் என்ன முறையில் விவசாயம் செய்கின்றார்கள், அதனுடைய பலன் நலன் எல்லாம் கருதி அதனுடைய ஆராய்ச்சிகளையும் நம்முடைய பல்கலைக்கழகத்துடன் இணைத்து விவசாயிகள் முன்னேற்றத்திற்கு உரிய வாய்ப்பை நாங்கள் பெறுவதற்காக தான் அந்த வெளிநாடு முறை, அங்கே விவசாயம் செய்கின்ற முறைகள், ஆராய்ச்சி செய்கின்ற முறை, அதையெல்லாம் நாம் கற்றறிய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் வெளிநாடு சென்று அதை செய்தோம். கடந்த முறை சென்ற எல்லாம் இப்போது அதை செய்யக்கூடிய வேலையில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் அந்த மாம்பழ விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கிலோவுக்கு 5 ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க மாம்பழ விலை. அது சம்மந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறீங்களா?
அதுதான் இப்போ முதலமைச்சர் அவர்கள் இப்போ சக்கரபாணி மாண்பு உணவுத்துறை அமைச்சர் மூலமாக கடிதம் எழுதி ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்துகின்ற வகையில் அந்த நேரடியாக அமைச்சர் அவர்கள், உணவுத்துறை அமைச்சர் அவர்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அதெல்லாம் அழைத்து சென்று அந்த அமைச்சரிடம், விவசாயத்துறை அமைச்சரையும் உணவு சந்தித்தனர். அதுக்கு பிரதமருக்கு அளித்த கடிதத்தையும் கொண்டு சென்று கொடுத்திருக்கின்றார்கள். அவருடைய நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இன்னும் ஒரு சில நாட்கள் வரும். மாம்பழத்தை பொறுத்தவரையில் விளைச்சல் அதிகமாக ஆகிற காரணத்தால் இது ஒரு இத்தகைய ஒரு டிமாண்ட் ஏற்பட்டிருக்கிறது. அதான் உரிய நடவடிக்கை அது அது எப்போ அதையெல்லாம் செய்து கொடுக்கின்ற முதல்வர் இருக்கின்ற காரணம்
ஆனால் மத்திய அரசு எந்த நிதி கேட்டாலும் தர மாட்டாங்க. இப்பயும் நிதி தான் கேட்டிருக்காங்க.
அதை கேட்டிருக்கோம். இப்போ அதான் இப்போ அதுக்கு என்ற ஒரு தொகை கொடுக்க வேண்டும்.
இப்போ இது மட்டும்
நாங்களும் தமிழக அரசும் தருவதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றிய அரசு தன்னுடைய பங்கை கொடுக்க வேண்டும். தவறுகள் இசைவு அளிக்க வேண்டும். இது போன்ற தொகை வருவதற்கு அவருடைய அனுமதியும் பெற வேண்டும். இதுக்காக தான் நாம் எல்லாம் ஓரணியில் திரள வேண்டும். இதுக்கு தான் ஓரணியில் திரள வேண்டும். நம்முடைய செவியை நமக்கு செவி சாய்க்கின்ற அரசு இருக்க வேண்டும். அரசு ஓட்டு கேட்பதற்கு முன்பாக ஒரு திணை, ஓட்டு கேட்ட பிறகு, ஓட்டு முடிந்து பதவி வந்த பிறகு ஒரு நிலை எடுக்கிறார்கள். ஒரு கீழடி ஆராய்ச்சியே வந்து அதே ஒரு உதாரணம். கீழடி ஆராய்ச்சி இப்போ தமிழர்கள் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக பயன்படுத்திய பொருட்கள் அது வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும். தெரியும் போது நம்முடைய கலாச்சாரம், நாம் தமிழர்கள் எவ்வளோ நாகரிகமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்போவே தங்கத்தை கண்டுபிடிச்சி பானை செய்திருக்கிற உலோக பயன்பாடு, தங்கம், அது போல் இதெல்லாம் அப்போவே அந்த காலத்திலேயே 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய கலாச்சாரத்தெல்லாம் அது நாகரிக உலகத்தில் ஒரு கலாச்சாரமாக அந்த கீழடி அதை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதையும் அவர்கள் மதிக்காமல் செய்கின்றார்கள்.
15ஆம் தேதி அன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கே சிதம்பரத்தில் கலந்து கொள்கிறார்கள். அதனால் அது அதிகமாக நீங்கள்லாம் வர வேண்டும் என்பதை கருத்தையும் நான் உங்கள் முன்பாக முன்வைக்கின்றேன். சரி, ஓரணியில் தமிழ்நாடை பொறுத்த 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பம், 2ஆம் தேதி சிதம்பரம் கூட்டம், 3ஆம் தேதி உறுப்பினர் சேர்க்கை. ஆக இதையெல்லாம் வீடு வீடாக சென்று குடும்பம் குடும்பமாக நாங்கள் சந்தித்து இதை செய்திருக்கின்றோம். சாதனையை சொல்வோம். இப்போ உங்களையும் ஓரணியில் சேர வேண்டுகிறேன். உங்களையும் வேற சேர வேண்டுகிறேன். ஆமாம், ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும், ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று ஒரு பழமொழி உண்டு. நல்ல கருத்துக்கு ஆதரவு, நல்ல கருத்துக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். ஓரணியில் சேர வந்து நாம் எல்லாம் தயாராக வேண்டும். சரி, நன்றி. மைக்கெட்
அமெரிக்கா போயிட்டு வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டீங்க. அதான்
நீ
லண்டன் போய் உட்காந்துருக்காரு நான் மாச கணக்கில்.
நான் இப்போ நான் பேச முடியாது.
போகலாம் சார்.
இங்கு விவசாயிகள் விளைபொருள்களை அங்கே அனுப்புறதை சொன்னீங்களே.
லைவ்.
சரி.
வாய.